கல்பிட்டியை உலகுக்கு அறிமுகப்படுத்துவோம் எனும் தொனிப்பொருளில் நடைபெற்ற 2 நாள் சுற்றுலா ஊக்குவிப்பு நிகழ்ச்சி திட்டம் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் நேற்று நடைபெற்றது. கல்பிட்டியில் சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்காக இதன்போது பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டன. சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது.
මේ අවුරුද්ද තුල සංචාරකයන් ලක්ෂ 30ක් අපි ගෙන්න ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
30 லட்சம் சுற்றுலா பயணிகளை இந்த வருடத்துக்குள் அழைத்து வர எதிர்பார்க்கின்றோம்.
ඒ ඉලක්කය සම්පූර්ණ කරන්න නම් අපේ යටිතල පහසුකම් තවත් දියුණු කරන්න ඕනේ.
அந்த இலக்கை அடைவதாயின் எமது வசதி வாய்ப்புகளை மேலும் அதிகரிக்க வேண்டும்.
ඒ වගේම මේ සංචාරක ක්ෂේත්‍රයේ නියැලෙන මානව සම්පත හොඳ දියුණු, ඒ වගේම ආගන්තුක සත්කාරයන් වල විශේෂ හැකියාව තියෙන කණ්ඩායමක් බවට පත් කරන්න ඕනේ.
அதேபோன்று சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிறந்த மனநலம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். சுற்றுலாத்துறை என்பது சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. சுற்றுலாத்துறையுடன் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் சுற்றுலா போலீசார் என பல நிறுவனங்கள் இணைந்துள்ளன.
සංචාරක කර්මාන්තය කියන එක සංචාරක අමාත්‍යාංශයට විතරක් සීමා වෙච්ච එකක් නෙමෙයි. සංචාරක කර්මාන්තයත් එක්ක වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව, වනජීවි දෙපාර්තමේන්තුව, නාගරික සංවර්ධන අධිකාරිය, සංචාරක පොලිසිය, මේ වගේ ආයතන ගණනාවක් සම්බන්ධ වෙලා තියෙනවා.
தேசிய சுற்றுலாத்துறை ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளோம். இந்த அனைத்து நிறுவனங்களையும் ஒன்றிணைந்து சிறந்த தீர்மானங்களை எடுத்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. அதற்காக அமைச்சரவை அனுமதியும் பெற்றுள்ளோம்.
ඒක තේරුම් අරගෙන ඒ සඳහා ආරම්භයක් තිබෙනවා.
எதிர்வரும் காலங்களில் அதனை புதியதொரு சட்டமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து புதிய சட்டத்தை உருவாக்கவுள்ளோம்.
ජාතික සංචාරක කොමිසමක් පිහිටවනවා. මේ ජාතික සංචාරක කොමිසමේ අරමුණ තමයි මේ සියලු ආයතන එක තැනක වාඩි වෙලා තීන්දුව තීරණ ගනිමින් යටිතල පහසුකම් දියුණු කරමින් මානව සම්පත් දියුණු කරමින් සංචාරක කර්මාන්තය නගා සිටිනවා.
அதற்கு சில காலம் செல்லும். எவ்வாறாயினும் அதுவரையில் காத்திருக்காமல் தற்காலிகமாக இந்த நிறுவனங்களை ஒன்றிணைத்து விசேட ஜனாதிபதி செயலணி ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளோம். சுற்றுலாத்துறைக்கு பல மனித வளங்கள் தேவைப்படுகின்றன. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக மனிதவள பாடநெறிகளை நாடளாவிய ரீதியில் அறிமுகப்படுத்தவுள்ளோம்.
ඒ සඳහා අපි දැනට කැබිනට් අනුමැතිය අරගෙන තියෙනවා.
அடுத்த வருடத்தில் இதனை மேலும் அதிகரிக்கும் போது அதற்கான மனிதவளம் தேவைப்படுகிறது.
තව නොබෝ දිනකින් අපි ඒ පනතක් විදියට, අලුත් නීතියක් විදියට ලබන අවුරුද්දේ අපි තවත් මේක වැඩි කරන්න ඉලක්ක කරනකොට ඊට සරිලන මානව සම්පත ඕනි වෙනවා.